T N P S C மற்றும் மத்திய அரசு பணிக்கான யு பி எஸ் சி போட்டித் தேர்விற்கு தயாராகும் ஏழை மாணவர்களுக்காக விருக்ஷா ஐ ஏ எஸ் அகாடமியின் இலவச பயிற்சி வகுப்பானது தொடங்கப்பட்டுள்ளது. பணம் கொடுத்து தனியார் பயிற்சி முகாமில் சேர முடியாதவர்களுக்கான நல்லதொரு வாய்ப்பினை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவும். குரூப் ஒன் தேர்வுக்கான இலவச பயிற்சி இன்றே இணைந்திடுவீர். இருபத்தைந்தாம் தேதி கடைசி நாள். தொடர்பிற்கு அசோக் நகர் ஆஞ்சநேயர் பக்த சபா அறக்கட்டளை. மேலும் விவரங்களுக்கு திரையில் காணும் தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். Vadalur வள்ளலார் பெருவெளி இடத்தில் இந்து அறநிலையத்துறை கட்டிடம் கட்டுவதை கைவிடக் கோரி Hindu Munnani மற்றும் பொதுமக்களிடமிருந்து பல கண்டனங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடந்து வந்துள்ளது. தற்பொழுது தொல்லியல் துறை அகழ்வாராய்ச்சி மூலம் பல ஆயிரம் ஆண்டு கால கட்டிட மதில் சுவர்கள் இருப்பதாக தகவல் வந்துள்ளது. இங்கு அறநிலையத்துறை கட்டிடம் கட்டும் முடிவை கைவிட்டு இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்ய தொல்லியல் துறையிடம் அரசு ஒப்படைக்க வேண்டும். மேலும் இடத்தை புராதன சின்னம் உள்ள இடமாகவும் Vadalur முழுவதையும் பாதுகாக்கப்பட்ட இடமாகவும் அரசு அறிவிக்க வேண்டும். நாளை தேர்தல் நடக்கவிருப்பதை ஒட்டி மூன்று நாட்கள் டாஸ்மாக் கடைகள் மூடப்படுவதால் ஒரே நாளில் நானூறு கோடிக்கு மது விற்பனை ஆகியுள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதை பார்க்கையில் மதுவை மக்கள் ஒரு அத்தியாவசிய பொருளாக பார்க்க தொடங்கிவிட்டனர் என்பது திராவிட மாடலின் ஒரு சாதனையே ஆகும். இந்தியாவின் அணு ஆயுதங்கள் அகற்றப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்துள்ளது Marxist Communist கட்சி. பயங்கரவாத ஆதரவு நாடுகளான கம்யூனிச நாடான சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற முஸ்லிம் நாடுகளே அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் போது இந்தியாவில் அணு ஆயுதங்களை இல்லாமல் செய்வோம் என தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடும் கம்யூனிஸ்ட்கள் போர்க்காலங்களில் மக்களை பூ பறிக்க சொல்வார்களோ?